அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம வேற லெவல் சினிமா சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஹிந்தி படம். ஆனால் அதை நம்ம தமிழில் பார்த்தோம். ஏன்னா dhanush நடித்த படம், அதனால் தமிழ் படுத்தப்பட்டு வந்திருக்குது. இந்த படம் நிச்சயமாக ரசிகர்களை படுத்தாது, பிடிக்குங்கிறது என் நம்பிக்கை. ஆனால் தமிழ் ரசிகர்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா இது ஹிந்தி பாணியில் கொஞ்சம் ஸ்லோவாக, கொஞ்சம் ஸ்லோ மோஷனில், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அப்படியே கலந்து கட்டி வந்திருக்குது. நமக்கு வந்து ஒரு படம் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னே நினைப்போம். ஆனால் இந்த படத்தில் அது கொஞ்சம் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்றபடி அந்த விஷயங்கள் இல்லை. ஆனால் தத்துவ வித்துவமாக வந்திருக்குங்க. ஃபிலாசபி, ஒரு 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 காதலால் ஒரு மனுஷன் எவ்வளோ தூரம் வேணாலும் உயர்வான், எவ்வளோ வேணாலும் அடிதடி சண்டைக்கு போவான், அதுவும் காதலி வீட்டையே கொளுத்துவான் அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவலில் எடுக்கப்பட்டிருக்கு இந்த படம். என்ன கதை, என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரகண்டான ஒரு கேரக்டரு, ரவுடித்தனமாக சுற்றிட்டு இருக்கிற ஒரு கேரக்டரை தன் காதலால் IAS படிக்க வைக்கிற ஒரு பொண்ணு. IASல ப்ரிலிமினரி அந்த சிஏவில் இன்டர்ன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணிடுறாரு dhanush. அதுவும் 3 அட்டம்ப்ட் அடித்து அதை பாஸ் பண்ணிட்டு வந்து காதலி வீட்டில் பார்த்தா காதலி வேற ஒருத்தனுக்கு மாலையிட தயாராகிட்டு இருக்காப்புல. என்னடா இது, என் ஃபோன் பண்ணால் எடுன்னு சொன்னால் நீ எடுக்காமல் இப்படி காதலை மாத்திரியே அப்படின்ற வருத்தம் இவருக்கு. ஆனால் அந்த பொண்ணு இவரை காதலிக்கவே இல்லை. இவங்களோட நிலையை மாத்துறதுக்காக அவ வந்து இவர் மேலே அலாதி அன்பு வச்சிருக்கா. அதை இவர் காதல்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணையும் அவங்க அப்பா, குடும்பம், உறவு எல்லாரையும் கஷ்டப்படுத்துறாரு. ஒரு கட்டத்தில் அதை தன் தந்தையின் இறப்புக்கு பின் உணர்ற dhanush திருந்தி IAS ஆகிறாரா இல்லை ஏர்ஃபோர்ஸ் வீரன் ஆகிறாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். இதில் வந்து காதலியாக வந்திருக்கிற அந்த பெண் உண்மையாக ஒருத்தங்களை திருத்தலாம், ஆனால் வந்து காதலிக்க முடியாது அப்படிங்கிறதுல குறியாக இருக்காங்க. ஏன்னா அவங்க ஸ்டேட்டஸ் வேறு, இவரோட ஸ்டேட்டஸ் வேறு. அது உண்மைதான். நான் 10க்கு 10 சோத்துக்குள்ளார குடியிருக்கிற ஒரு குடும்பம் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போய் டெல்லியில் அவங்க அப்பா பிரகாஷ்ராஜ், dhanush ஒரு பக்கம் நடிச்சு அல்றாருன்னா இன்னொரு பக்கம் பிரகாஷ்ராஜ். இது இல்லாமல் அந்த பொண்ணுக்கு அப்பாவாக வர்றவர் ஹீரோயினோட ஹீரோவோட தோழராக வர்றவர், ஹீரோயினோட காதலாக வர்ற அதாவது கணவராக போகிற சிங் கணவர் ஆயிடுறாரு. அப்போது dhanush ஓட ரோல் என்ன, அதுதாங்க கிளைமாக்ஸ். இவங்களுக்குள்ளார உள்ள அந்த பந்தம் காசிக்கு போயும் கரைய மாட்டேங்குது. காதலி வீட்டில் இவர் பண்ணுற ஒரு சம்பவம், அதுவும் ஃபங்க்ஷன் நாளில் இவர் பண்ணுற ஒரு சம்பவம் அவங்க அப்பாவுடைய சாவுக்கே காரணமாயிடுது.
ஆனால் ஒரு ஜாயின்ட் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி மாதிரி ஜாயின்ட் செக்ரட்டரியும் பெரிய போஸ்ட் இல்லையா, டெல்லிக்கே அவர் தான் ஜாயின்ட் செக்ரட்டரி. அப்படிப்பட்ட ஒரு வீட்டுக்குள்ளார பூந்து இப்படிலாம் கலாட்டா பண்ண முடியுமாங்கிறது மட்டும் நமக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. மற்றபடி படம் ஒரு காதலன், பைத்தியகாரத்தனமான காதல் என்னெல்லாம் பண்ணும் ஒருத்தனை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக dhanush எடுத்து காட்டியிருக்கிறாரு. ஒரு பக்கம் அவருடைய உயர்வு, அதுக்காக காதலியும் காதலியோட அப்பாவும் அவரை மன்னிச்சு மன்னிச்சு விடுறது, சிறையில் பிடிச்ச லாக்கப்பில் தள்ளியும் திருந்தாத dhanush தன் தந்தையின் மறைவுக்கு அப்புறம் திருந்துறாரு. திருந்துறவர் வருந்தினாரா வாழ்ந்து காட்டினாரா அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட கதைக்களம். எல்லாம் வேற லெவலில் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் நம்ம ஊரில். ஏன்னா இது ஒரு இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிக்காது. இப்படியும் நடக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரெண்டுமா தெரிஞ்சுது இந்த படம். அதுவும் அந்த காசி அந்த லைஃபோட அதை ஒட்டி ஒரு அர்ச்சகர் இவங்க அப்பாவோட பணத்தை காசியில் இறக்கி டெல்லியிலேருந்து காசி கிட்டக்க போயிடுறாங்க. எரிக்கை எடுத்துகிட்டு போகிறாரு. அதுவும் பஸ்ஸில் தன் ஃப்ரெண்டோட கிளம்பி போகிறாரு. போய் எரிக்கை வச்சா அந்த வேதங்கள்லாம் சொல்கிற அந்த அவரை கிளப்பி விட்டு இன்னொருத்தர் இவனுக்கு நான் தான் சரியான ஆளு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு dhanush க்கு சில விஷயங்களை சொல்லுவார். அதன் பிறகு தன் காதலியின் லட்சியத்தை நிறைவேற்றினாரா தன் அப்பா ஆசைப்பட்டது. இவர் சின்ன வயசில் ஃப்ளைட்டை பார்த்தா இன்னமும் நான்லாம் ஃப்ளைட்டை பார்த்தா ஒரு 25 முறை போயிட்டு வந்துட்டேன். ஆனாலும் அண்ணாந்து நம்மளை அறியாமல் பார்ப்போம். ஏன்னா கிராமத்துலேருந்து அந்த நமக்கு அது ஒரு ஸ்டைல். அதனால் இவரை ஏர்ஃபோர்ஸ் வீரனாக்கணுன்ட்டு விமானப்படை வீரனாக்க நினைக்கிறாரு பிரகாஷ்ராஜ். ஐஏஎஸ்ஸை முடிச்சாரா dhanush இல்லை விமானப்படை வீரரானாரா அப்படிங்கிறது கிளைமாக்ஸில் இந்தியா பாகிஸ்தான் அந்த மோதலில் இவரோட ரோல் என்ன, அந்த இவருடைய காதலியின் கணவனின் ரோல் என்னங்கிறலாம் அழகாக கொண்டு வந்து ஜாயின் பண்ணதில் என்ன இந்த படம் ரொம்பவே கவர்ந்துடுச்சு. ஆனாலும் கிளைமாக்ஸை என்னால் ஏற்றுக்க முடியல. ஏங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மூர் dhanush இல்லையா, அதனால் நம்ம உயிர் கொஞ்சம் போகுது அந்த இடத்துல. ஆனாலும் படத்தை வந்து ரொம்ப கிளாஸாக கொடுத்துருக்கிறாப்புல இந்த படத்தோட இயக்குனர். இதோட இது வந்து அவருக்கு வந்து மூணாவது படம் dhanush உம் அவரும் கூட்டணியில். தேரே இஷ்க் மீன், தேரே இஷ்க் மே, இதுதான் அந்த படத்தோட என் காதலே உன் காதலேன்னு இதுக்கு நம்ம அர்த்தப்படுத்திக்கலாம். நான் dhanush மிரட்டி இருக்கிறாப்புல. kriti sanon அப்பா, kriti sanon அப்பா என்ன அழகு. dhanush க்கு மச்சம் தாங்க. இந்திக்கு போயும் இப்படிப்பட்ட முந்திகளா பிடிக்கிறாரு மனுஷன் அப்படின்னு தோணுச்சு நமக்கு. aanand l rai அருமையாக டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு இந்த படத்தை வந்து பூஷன் குமார் டி சீரிஸ் பேனரில், அப்புறம் colour yellow ரெண்டு நிறுவனங்களும் இணைந்து தயாரிச்சிருக்குது. AR ரஹ்மானோட மியூசிக் படத்துக்கு பக்கா பலம். அதே மாதிரி ஒளிப்பதிவும் மிரட்டல். ஆனால் தமிழுக்கு கொஞ்சம் பார்த்து இன்னும் கொஞ்சம் காட்சிகளை கம்மி பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம இவ்வளோ லென்த்து 2 மணி நேரம் 50 நிமிஷம். ஆனால் இப்போ நம்ம ஊர் படங்கள்லாம் அப்படி தான் வருதுங்கிறனால இதை தமிழ் ரசிகர்களும் கொண்டாடுவாங்கங்கிறது என் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு ஏன்னா ஹிந்தியில் கொண்டாடிட்டு இருக்காங்க இன்றைக்கி ரிலீஸ் ஆன அன்னைக்கு, அது தெரியும் எனக்கு. தமிழில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த படத்தை தமிழர்கள் தமிழில் பாருங்கள். அப்போ தான் இந்த tere ishk mein தமிழ்லேயும் வெற்றி பெற்றால் dhanush க்கு ஒரு மேலான இடம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.